சார், கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் எப்போது சார் முடியும் உங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம்? ஏன்னா வரும் இருபத்தி நான்காம் தேதி.
ஆச்சு இப்ப இருபது இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள எல்லாம் முற்று பெற்றுரும்.
ஆமா,
இருபத்தி ஒன்னாம் தேதி அநேகமாக எங்க பொதுச் செயலாளர் வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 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 நாள் தான் எல்லா கட்சிக்குமே, எல்லா கட்சிக்கும் அதுதான்.
ஏதாவது ஒரு சின்ன இன்ட் கொடுக்க முடியுமா சார்? எந்தெந்த கட்சிகள் வராங்க, ஏதாவது ஒரு சின்னதா?
இல்ல இந்த இப்ப என்ன இப்ப இருக்கிறது தேமுதிக தான்.
ஓகே, ஸோ உறுதிப்படுத்த.
தேமுதிகவை பொறுத்தவரையிலும் தேமுதிகவை பொறுத்தவரையிலும் பாமக பாமகவுகிட்டையும் பேசணும், தேமுதிகட்டையும் பேசணும். பாமக அந்த பக்கம் போயிட்டாங்க, தேமுதிக பேசியிருக்கோம். இனிமேல் அவங்க தான் முடிவெடுக்கணும், அவங்க எங்க பக்கம் வர்றாங்களா அங்க போறாங்களான்னு.
ம்.
அதுக்காக அவங்க அவங்க தான் இனிமேல் அனௌன்ஸ் பண்ணி எங்களுடைய பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எங்களுடைய எங்க சைடுடைய கருத்தை சொல்லியாச்சு, அவங்க சைடு டிமாண்ட் சொல்லியாச்சு. ஆஃபர் அண்ட் அக்செப்டன்ஸ் வந்து இனிமேல் அவங்க தான் இது பண்ணணும். ஆஃபரை ஏத்துக்க, எங்க ஆஃபரை ஏத்துக்கிறாங்களா, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, இனிமேல் அவங்க முடிவு.
ம்.
அவங்களும் நாளை மறுநாளைக்குள்ள சொல்றது தான் சொல்லியிருக்காங்க தேமுதிக. அப்படி வந்து எந்த கட்சி வந்தாலும் வரலன்னாலும் ஆனா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகள்லையும் எங்க இருக்கிற சில மற்ற கட்சிகள் இருக்காங்களா, இப்ப ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு, கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் இருக்கு, தனபாலன் இருக்கிறாரு,
ம். ம். ம்.
இவங்களோட இவங்களை உள்ளடக்கிய அந்த கூட்டணி ஃபார்ம் பண்ணி வேட்பாளர்களை எங்க பொதுச் செயலாளர் அறிவிப்பாங்க.
சார், இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து உங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருந்த பாமக வந்து இன்னைக்கு பாஜகவுடன் சேர்ந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு திராவிட கட்சிகளை வந்து விமர்சிக்கிற ஒரு துணியில வந்து அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவரு திராவிட கட்சிகளை விமர்சிக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா பாமக நிறுவனர் டாக்டர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவரை வந்து அவங்க இயக்கத்துல இருக்கிறவங்க இன்க்ளூடிங் இன்னைக்கு பாமகவுடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் அன்புமணி உட்பட என்ன சொல்லிருக்காங்கன்னா, பெரியார், அதாவது பெரியாரின் உருவமாக மருத்துவர் ஐயா இருக்காங்கன்னு பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் திராவிடத்தை வந்து அவங்க கொச்சைப்படுத்தினா எப்படி சரியா இருக்குன்னு எனக்கு தெரியல.
ம்.
இப்ப இவங்களே ஒரு மாநில கட்சி, இவங்க
ம்.
மாநில கட்சி வந்து தேசிய அளவுல நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி தேசிய கண்ணோட்டம் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல. அப்ப மாநில நலன் முக்கியமா, இவங்க வந்து கூட்டணி கட்சிக்காக கூட்டணிக்காக ஒரு தேசிய கட்சியோட உறவாடுறது முக்கியமாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ம்.
அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். எங்க மாநில நலன் முக்கியம் இல்ல, எங்களுக்கு ஏதாவது ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி அமைச்சு அங்க வந்து பதவி கிடைக்கணும், கிடைக்கிறதுக்கு நாங்க முயற்சி பண்ணுவோங்கிற கண்ணோட்டம் தான் இப்ப அவங்களுடைய முடிவுல தெரியுது.
ம். சார், நீதிமன்றங்கள்ல வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வந்திருந்த இந்த சூழ்நிலையில வந்து இப்ப இன்னைக்கு சேலம் பிரச்சாரத்துல வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் பேச வரத்துக்கு முன்னாடி வந்து பாஜகவின் கே பி ராமலிங்கம் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் ஓபிஎஸ் உரையாற்றுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அது வந்து அந்த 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 அறிவிப்பாளர் ராமலிங்கத்துக்கு அரசியல் ஞானமே இல்லைங்கிறது தான் தெரியுது, அவ்வளவுதான். அதாவது ஒரு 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 கட்சியை சாராதவர், ஒரு கட்சியில உறுப்பினராகவே இல்லாதவரை கட்சி சார்புல பேசுறாங்கன்னு ஒரு பிரதம அமைச்சர் கலந்துக்கிற கூட்டத்துல அனௌன்ஸ் பண்றாங்கன்னா அப்ப சொன்னவருக்கு அந்த அரசியல் ஞானம், அந்த தெளிவு இல்லைன்னு தான் புரிஞ்சுக்க முடியும். அப்படி சொல்லியிருக்க கூடாது. ஒரு கட்சியிலேயே கட்சியிலேயே உறுப்பினராக இல்லாத ஒருவரை இன்னும் கோர்ட்டு தீர்ப்பு வந்து அவருக்கு வந்து அவருக்கு ஆதரவா எதுவும் சொல்லாத வகையில ஒரு கட்சியின் சார்பில் அவர் எப்படி ரெப்ரசன்டேட்டிவா பேச முடியும்?
ம்.
அது தவறு. அவர் அந்த அறிவிப்பாளர் செய்த தவறு. அவங்க வேணும்னு செஞ்சாங்களா அல்லது திட்டமிட்டு செஞ்சாங்களாங்கிறது தெரியல. வேணும்னு செஞ்சா திருத்திக்கிறது நல்லது.
இல்ல சார், இப்ப ஏன் ஏன் கேட்கிறேன் இந்த கேள்வி அப்படின்னா, தொடர்ந்து வந்து நாங்க இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவோம்னு நேற்று தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓபிஎஸ் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நேற்று தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு கூட்டத்துல வந்து அவர் அந்த மாதிரி ஒரு அழைத்து அவரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க அப்படின்ற போது இது ஒரு திட்டமிட்ட செயல் மாதிரி தானே சார் தெரியுது.
ஆமா, ம் அதான் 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 திட்டமிட்டு வேணும்னு திட்டமிட்டு சொல்லப்பட்ட வார்த்தை. அப்படி சொல்லியிருக்க கூடாது. அப்படி சொல்லி இருந்ததுன்னா அவங்க வேணும்னே சொல்றாங்கன்னு தான் அர்த்தம்.
கூட்டணியை விட்டு போனதுக்கு அப்புறமும் வந்து பிரதமர் வந்து ஜெயலலிதா படங்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்குரிய படங்கள் அவர்களுக்கு வந்து மாலை போட்டு அவங்களை குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. இன்று மீண்டும் வந்து பிரதமர் வந்து ஜெயலலிதா, காமராஜர் போன்ற தலைவர்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்
இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ச்சியா அவங்க வந்து உங்களுடைய
இல்ல, அது அதாவது காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் ஆகட்டும், அல்லது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவர் அம்மா ஆகட்டும், அவங்க எல்லாம் மறைந்த தலைவர்கள். அவங்க வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் தேசிய தலைவர்களாக அங்கீகாரம் பெற்றவர்கள்.
ம்.
அதனால அவங்க வந்து அவங்கள பத்தி ஒரு பிரைம் மினிஸ்டரோ அல்லது நீங்களோ நானும் வாழ்த்தி பேசுறதோ அல்லது உயர்த்தி பேசுறதோ ஒன்றும் தப்பு இல்லை. அந்த வகையில இவரு புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இழைத்த தீமைகளை அல்லது அவங்களுக்கு இழைத்த கொடுமைகளை அவர் சொல்றாரு. அதுல அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நடந்ததுன்னு சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஆனா அந்த கட்சியோட மாநில தலைவர் இங்க வந்து இதே மறைந்த தலைவர்களை பத்தி பேசியிருந்தாரு முன்னாடி. அது எப்படி சார் இது ஒரு முரண்டா?
முரண்னா அதாவது பாரத பிரதமருக்கு ஒரு மற்றவர்களை மதிக்கிற அந்த பக்குவம் உள்ள தலைவராக பார்க்கிற பார்க்கப்படுகிற பார்க்கப்படுகிறார். அவர் அவர் சொன்னதுல தெரியுது. அதான் மற்றவர்களை மதிக்கக்கூடிய அந்த பக்குவம் உள்ள தலைவரா அவரு சொல்றது சொல்றாரு. அப்படி எங்க அம்மாவை விமர்சித்தவங்க யாரா இருந்தாலும் அரசியல்ல பக்குவம் இல்லாத தலைவர்கள் தான் எடுத்துக்க முடியும்.